வாழ்க நம் நாடு, வாழ்க நம் பள்ளி, வாழிய வாழியவே. தமிழ் மொழியும் ஆங்கில கலையும் ஆரிய மொழியுடன் வளரும். விருந்தென போற்றும் விஞ்ஞானமும் இங்கே வியலுற வளர்ந்தினிலோங்கும். மானிப்பாய் இந்து கல்லூரி வாழ மாணவராவனம் செய்வோம். கனவிலும் மறந்திட கருதோம். வானமளந்த தமிழ் மொழி போலே வாழிய வளமுடன் என்றும். கலையே பெறவே உழைப்போம்.
யாழ் மானிப்பாய் இந்து கல்லூரி முத்தமிழ் விழா 2024. பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புனலிடை வாய்க்கும் கலியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை அன்ன சத்திரம் 1000 அமைத்தல், ஆலயங்கள் 16,000 நாட்டல், பின்னர் உள்ள ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்னும் கருப்பொருளை கருவூலத்திலே நிலைநிறுத்தி அமரர் திரு பி. சங்கரப்பிள்ளை அவர்களின் எண்ணத்தில் உருவாகிய யாழ் மானிப்பாய் இந்து கல்லூரி எமது கல்லூரியின் அதிபராக கடமை புரிந்த ஓர் வாழ்நாள் அதிபர் என்பதில் நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். திரு சிவக்கொழுந்து ஸ்ரீசற்குணராஜா, துணைவேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அமைவுறும் அறிவுடனே அடசரின் துணிவருளே நமதாரொளி வளமே நரிய மலரென நிலவும் தாயே யாமெல்லாம் ஒரு கருணை அணை பயந்த எழில்கொள் செய்கலெனவே இயலுறு பிளவுகள் தமையறவே இழிவென நீக்கிடுவோம். ஈழசிலங்கா நமோ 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 தாயே. ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லெழில் பொழி வாழ்க நம் நாடு, வாழ்க நம் பள்ளி, வாழிய வாழியவே. தமிழ் மொழியும் ஆங்கில கலையும் ஆரிய மொழியுடன் வளரும். விருந்தென போற்றும் விஞ்ஞானமும் இங்கே வியனுற வளர்ந்தினிலோங்கும். மானிப்பாய் இந்து கல்லூரி வாழ மாணவராவன செய்வோம். கனவிலும் மறந்திட கருதோம். வானமளந்த தமிழ் மொழி போலே வாழிய வளமுடன்.
கல்வி வேள்வி கலங்கரை விளக்காய் தமிழோடு ஆன்மீக சேவையை ஆற்றுபவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினை தனது தலைசிறந்த நிர்வாக திறமையினால் இன்று உலகெங்கும் போற்றும் அளவுக்கு கல்விக்காக தன்னை அர்ப்பணித்து சேவையாற்றிக் கொண்டிருப்பவர்.
வாழ்க நம் நாடு, வாழ்க நம் பள்ளி, வாழிய வாழியவே.
மொழியும் ஆங்கில கலையும் மாறிய மொழியுடன் வளரும். விருந்தென போற்றும் விஞ்ஞானமும் இங்கே வியலுற வளர்ந்தினிலோங்கும். மானிப்பாய் இந்து கல்லூரி வாழ மாணவராவனம் செய்வோம். கனவிலும் மறந்திட கருதோம். வானமளந்த தமிழ் மொழி போலே வாழிய வளமுடன் என்றும். கலையே பெறவே உழைப்போம், நிலையிது பெற உழைப்போம்.
வணக்கம். முத்தமிழ் வித்தகர் விபுலானந்த அடிகளாரின் திருவுருவச் சிலை மானிப்பாய் இந்து கல்லூரி சமூகத்தினால் இன்று திறந்து வைக்கப்பட்டிருப்பது யாழ் மண்ணுக்கும் மானிப்பாய் மண்ணுக்கும் ஒரு பெருமை சேர்க்கின்ற தருணம். இத்தருணத்தில் கமர்ஷியல் வங்கி சமூகத்தினால் இந்த மரக்கன்றுகள் தமது பசுமை புரட்சியினை ஊக்குவிக்கும் முகமாகவும் நிலைபேண்தகு தன்மையினை ஊக்குவிக்கும் முகமாகவும் வழக்கமாக நாங்கள் மரக்கன்றுகள் எல்லா இடத்திலையும் விநியோகிப்பது வழமை. இங்கு மானிப்பாய் இந்து கல்லூரிக்கும் இந்த சுவாமி விபுலானந்த அடிகளாரின் திருவுருவ சிலை திறக்கின்ற இந்த வைபவத்திலே கமர்ஷியல் வங்கி சமூகத்தினால் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்படுகின்றது. வாய்ப்புகளை வழங்கிய அதிபர் மானிப்பாய் இந்து கல்லூரிக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
நான் கோபிஸ் கண்ணா. இந்த சிற்பத்துறைக்கு முதலாவது ஒரு சிற்பத்தை, விபுலானந்த சிற்பத்தை செய்கிறதுல கொஞ்சம் பெருமை அடைகிறேன். நன்றி.
இன்று இந்த பாடசாலையில் நடந்த முத்தமிழ் விழா உண்மையாக எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குது. அதை விட எங்களோட பாடசாலையில் இருந்த ஒரு பெரிய ஆளுன்ற சிலையை வந்து எங்களுடைய மானிப்பாயின் பழைய மாணவன் வந்து முன் வந்து அந்த சிலையை செய்திருக்கிறார். சிலைக்கான அந்த நிதிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார். அது உண்மையாகவே பெருமையாக இருக்குது. எங்களோட இங்கே படித்த மாணவர்கள் எவ்வளோ பேர் வெளியில கன்னடங்களில் திக்கு திக்கா பெரிய பெரிய ஆட்களாக இருக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த சந்தர்ப்பத்தை உண்மையாக எங்களுக்கு இந்த ஃபங்க்ஷனில் பங்கு பெற்றும் போது மானிப்பாய் மருதடியிலிருந்து எங்களோட மாணவர்கள் எல்லாரும் ஒரு கலாச்சாரத்தில் எல்லாருமே வேட்டி அணிந்து, நாங்கள் எல்லாரும் வேட்டி அணிந்து வரும்போது உண்மையாக இந்த விழா வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. நாங்கள் இந்த பாடசாலையில் படித்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கு நாங்கள்.
நல்ல சந்தோஷமா இருக்கு.
அதனால எங்களோட மாணவர் வேறு ஒரு கணக்கு இதழ் முன் வந்து செய்வார்கள். இப்படி ஒரு பழைய மாணவர் செய்யல வந்தும் செய்வார்கள். அப்படி நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது. இப்போ என்னென்னா பாடசாலையில் அதிபராக இருக்கிறவரும் ஒரு பழைய மாணவருடைய சரியான வசதி வாய்ப்பு இருக்குது. அதனால நாங்கள் எல்லாரும் வந்து இதை உணர்ஞ்சு சந்தோஷம் பண்ணா எல்லோரும் எங்களோட பள்ளிக்கத்தையும் எங்களோட ஊரையும் பெரிய அளவு உயர்த்தி கொண்டு போகலாம்.
உண்மையிலே நாங்கள் அந்த படிக்கைகளை கூட சுவாமி விபுலானந்தர் வந்து எங்களுக்கு இங்கே அதிபராக இருந்தவர் அப்படின்னு சொல்லிலாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம், பாடங்கள் எல்லாம் படிச்சிருக்கிறோம். அதையும் வந்து நாங்கள் அந்த நேரம் வந்து நாங்கள் சும்மா மைண்டில் யோசிச்சு இருந்த நாங்கள் ஒழிய இப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிலாம் அவங்களுக்கு அந்த நேரங்களில் தெரியாது. ஆனால் உண்மையாக அந்த அப்படி ஒரு சிலை ஒன்று எங்களோட பாடசாலையில் வரைக்கல எங்களுக்கு உண்மையாகவே அந்த ஒரு ஃபீலிங்ஸ் ஒன்று இருக்கும், அந்த ரைட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. மற்றது இப்போ எங்கிட்ட வந்து இருக்கிற அந்த படிகளும் படிச்சு கொண்டு இருக்கிற அந்த பாய்ஸும் வந்து அது அவைய பார்க்கல வந்து அவைக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஒன்று உருவாகும். வந்து ஓகே நாங்களும் இப்படி உருவாகணும் அப்படின்னு சொல்லி அந்த சில இதெல்லாம் இருக்கும். உண்மை நல்ல சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீண்ட ஒரு நாளுக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கு பெற்றது நல்ல சந்தோஷம்.
அதில் இதில் ஒரு இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளணும். அந்த சிலையை வடிவமைச்சவர் வந்து எங்களோட பாடசாலையில் இருக்கிற ஒரு ஆசிரியர்.
பாடசாலை ஆசிரியர்
அது வந்து உண்மையாக ஒரு பெருமைக்காக இருக்கு. என்னென்னு கேட்டால் இதில் வந்து அந்த நாங்கள் இதை கொடுத்தாலும் எவ்வளோ திறமையானாக்கள் இங்கே இருக்கணும்ன்றது ஒரு ஆசிரியர் வந்து அந்த ஒரு சிரம்பட அந்த சிலைன்னு ஒரு முக பாவனையை பார்த்தா ஒரு பேஸ்கட்டில் பார்த்தா ஒரு கலைநயம் ஒன்று தெரியுது. அதை செய்தவர் எங்களோட பாடசாலையெல்லாம் படிப்பிக்கிறார்ன்றது வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல பெருமையாக இருக்குது.
உண்மையில் இந்த காலில் எல்லாம் கால் நகங்கள் எல்லாம் வந்து ரியலாக வந்து உண்மையாக அந்த பார்க்க நல்ல ஒரு ரியலாக இருக்குது,
ஏன்னா வெளி கால் நகங்கள் அந்த எங்களுக்கு அவரை தெரியாட்டியும் அந்த இப்போ எங்கட கண்ணுக்குள்ள விபுலானந்தர் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று தெரியும்.
உணர்வு வந்து இருக்குது. அதான் கோவி உண்மையா சொன்ன மாதிரி வந்து மற்ற ஏற்கனவே நான் நினைக்கிறேன் வெளிநாடுகளில் மட்டுமல்ல இங்கே கணக்கு பெரிய பெரிய இடங்கள்ல வந்து இருக்கிறீங்க பழைய மாணவர். நிச்சயமா நீங்கள் இங்கால யாழ்ப்பாணம் பக்கம் வரைக்கும் ஒருக்கா பாடசாலைக்கு ஒருக்கா வந்துட்டு போங்க. வரைக்கும் உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் ஒரு மீட்டக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு கூட நான் சொல்ல எனக்கோ கோவிக்கோ வந்து எங்களுக்கு வெளியில வந்து ஏதாச்சும் ஒர்க் ப்ரெஷர் இருந்தா கூட நாங்கள் பின்னிரங்களை சும்மா இங்கே வந்துட்டு போறாங்களா நீங்க வந்துட்டு போய்க்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒன்று எங்களுக்குள்ள உருவாகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ அப்போ எங்களுக்கு இன்னும் நாங்கள் ஒர்க் பண்ணணுமென்ற ஒரு நல்ல ஒரு உந்து சக்தி ஒன்றுமே எங்களுக்கு வருது. ஸோ அதே மாதிரி மறக்காதீங்க, பழைய ஞாபகங்களை மறக்காதீங்க. கட்டாயம் இங்கே வந்து போங்க. வந்து போய்க்க இப்போ நாங்கள் சில பேர் நினைக்கிறது வந்து பாடசாலை பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் காசு கேட்பாங்க, அதை கட்டணும் இதை கட்டணும் அப்படின்னா அப்படி ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு போய்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நாங்களும் பாடசாலைக்கு வந்து போய்க்க உங்களை காணிக்கை எல்லாம் நல்ல சந்தோஷமா இருக்கும். அதே எங்களை பாடசாலையை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கும் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன். ப்ளீஸ் சரி, நீங்கள் இங்கே வந்தால் கட்டாயம் எங்களை வந்துட்டு போங்க.
பாடசாலை நடக்கிற நிகழ்வுகளை பாடசாலை எங்களை இன்வைட் பண்ணுமோ அப்படின்றது இல்லை. நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு பாடசாலை ஒரு நிகழ்வு நடக்குன்னு சொல்லி சொன்னா உண்மையாக கலந்து கொள்கிறோம்.
வந்துட்டு வந்துட்டு
நாங்கள் ஒரு காலமே அந்த வேர்ட்ஸை வைக்கிறதில்ல பாடசாலை எங்களுக்கு இன்வைட் பண்ண முடியும். என்னென்னு கேட்டால் பாடசாலை இருக்கிற அதிபர்களும் மாறிக்கொண்டிருப்பினும் பாடசாலை அந்த இடத்துல தான் இருக்கும். அப்போ பாடசாலை நடக்கிற இன்விடேஷனுக்கு நான் பாடசாலை மாணவன் ரீதியில் நாங்கள் ஒரு விழா நடக்குன்னு சொல்லி சொன்னால் உண்மையாக அதில் போய் நேரடியாக நாங்களே கலந்து கொள்வது வந்து அது எங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளும், எங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தையும் தந்து கொள்ளும். எங்களுக்கு அந்த பாடசாலைக்கு பிறகு நாங்கள் படித்த காலத்தின் நினைவூட்டல்களை எப்போவுமே நினைவுபடுத்தி கொண்டிருக்கும். மற்ற புது முகங்களை பார்க்க எங்களை படித்த ஓல்ட் பாய்ஸ் முகங்களை பார்க்க இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு பலம் எங்களுக்கு தோன்றும். என்ன ஒன்று என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் இப்போ ஸ்கூலில் நடக்கிற நான் ஸ்போர்ட்ஸ்லேயும் அதெல்லாம் கூட ஈடுபட்டேன். உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் எங்களோட படித்த மாணவர்களுக்கெல்லாம். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் என்ன ஸ்போர்ட்ஸ் நடக்கும் எங்களால் ஏழு மாணவர் நிதி பங்களிப்பு அதில் செய்கிறது செய்து போட்டு நாங்கள் அந்த ஃபங்க்ஷனில் வரும்போது நாங்களே அந்த அந்த போட்டியில் ஈடுபடுற மாதிரியாகவும் அந்த எங்களோட யங் ஏஜுக்கு எங்களை கொண்டு வர மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது. உண்மை அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். உங்களால் ஏழுமானது, நீங்கள் பெரிய பெரிய இது செய்ய தேவையில்லை, உங்களால் ஏழுமானது. ஒவ்வொருத்தரும் தாங்கள் தாங்கள் ஃபீல். ஒரு ஆள் பணிச போட்டியில் பங்கு பெற்றிருக்கலாம், அதை மோட்டிவேட் பண்ணலாம். ஒரு ஆள் வந்து ஸ்போர்ட்ஸ் சம்மந்தம் இல்லை, படிப்பு சம்மந்தப்பட்டார்கள் படிப்பையும் விளையாட்டு சம்மந்தம் எங்களால் இயலுமானது. இப்போ துஷனோ சரி நானோ சரி எங்களால் இயலுமானது எங்களுக்கு என்னென்ன இது செய்யணுமோ அதை கட்டாயம் பள்ளிக்கூடத்தை சின்ன சின்ன பங்களிப்பை செய்து கொண்டு.
மற்ற என்ன சொன்னால், இப்போ நாங்கள் இப்போ இவ்வளோ காலம் இல்லை, நாங்கள் இப்போ இந்த வருஷத்துல இருந்தான் வந்து இப்போ நான் ஏன் அவங்களை சொல்கிறேன், இந்த வருஷத்துல இருந்தான் 2002 பட்ஜெட்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று, வாட்ஸ்அப் குரூப் ஒன்று நாங்கள் உருவாக்கி அதுக்குள்ள நாங்கள் இல்லை எங்களோட படித்த பிள்ளை மாணவர்கள் படித்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அதுக்கு உள்வாங்கி கொண்டு இருக்கிறோம் மானிப்பா ஹிந்து காலேஜில். அதே மாதிரி இப்போ நீங்கள் வேறு வேறு பட்ஜெட்ஸில் இருந்தால் கூட நீங்கள் இப்படி ஒரு ஒண்டா நீங்கள் அதுக்குள்ள ஒண்டா உள்வாங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் நல்லது. இப்போ எங்களுக்கும் சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ஒரு நேரம் வந்து பேக் டு ஸ்கூல்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி செய்யலாம், அது இன்னும் கொஞ்சம் நல்ல சிறப்பாக இருக்கும். ஸோ அப்போ எங்களுக்கு பிறகு நாங்கள் 2002 பட்ச். ஸோ எங்களுக்கு பிறகு வந்தாக்களோ இல்லை எங்களுக்கு முன்னுக்கு வந்தாக்களோ யாராவது அதுக்குள்ள முன் வந்து இப்போ உங்களோட படிச்சாக்கள் எல்லாரையும் வந்து இப்படி ஒரு வாட்ஸ்அப் குழுமத்துக்குள்ள கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் வெங்கட பாடசாலையும் வந்து இப்போ யாழ்ப்பாணம் கொழும்பு இடங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு பாடசாலையின் ஒரு தரத்துக்கு கொண்டு வரலாம். ஸோ அது பழைய மாணவன் பங்களிப்பு இல்லாமல் கடைசி வந்து அதை செய்யலாம். ஸோ எல்லாரும் இதை கோஆப்ரேட் பண்ணி இனி வர காலங்களில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
பழைய மாணவர் வந்து இப்போ எங்களை 2000 ஆண்டு பட்ச் மாணவர்கள் அவை எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு முதல் பட்ச் வந்து சேர்ந்து தாங்கள் எல்லாரும் தங்களால் ஆன நிதி பங்களிப்பு வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாரும் நிதி பங்களிப்பு ஒன்று செய்து ஸ்கூலில் நடக்கிற ஸ்போர்ட்ஸ் மீட்டை அவையே ஒரு வருஷம் செய்யறது மாதிரி ஒரு போன வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவை அடுத்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் மீட் செய்யறதுக்கான நிதியை இந்த வருஷமே அந்த குழுமத்துக்குள்ளே வச்சிருக்கணும். அப்போ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விழாக்கள் பாடசாலை நடக்கிற ஒவ்வொரு விழாக்கள், பாடசாலையில் கணக்கு விழாக்கள் இருக்குது. அப்படியான விழாக்களை ஒவ்வொரு பட்ஜெட்ஸும் வந்து தாங்கள் பொறுப்படுத்து அந்த விஷயத்தை வந்து இப்போ 2000 ஆண்டு மாணவர்கள் செய்கிற மாதிரி அந்த விஷயத்தை 2000 ஆண்டு மாணவர்கள் இப்போ எங்கட பட்ஜ்காரர்கிட்ட குறிப்பிட்டா தெரியும், எல்லாருமே பேர் சொல்லக்கூடிய மாதிரி. அதாவது என்ன விஷயம் வேண்டாலும் அவ்வளோ தூரம் குழப்படியோ சரி என்ன சரி அவ்வளோ தூரத்துக்கு ஃபேமஸாக இருந்தாங்க. ஆனால் எல்லாரும் அதை ஒருங்கிணைச்சு இப்போ எல்லா அவன் தங்களோட குடும்பத்துக்குள்ள அந்த வாட்ஸ்அப் குரூப்பால் ஒருங்கிணைச்சு அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை ஒரு வருஷம் செய்யறதுக்கான அந்த நிதி பங்களிப்பையும் சேர்த்திருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு பட்ச்காரரும் வந்து தாங்களும் அதை செய்து கொள்ளலாம். உண்மையாக சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் அதை ஸ்டார்ட் பண்ணி கொள்வது நல்லது.
வாழ்க நம் நாடு, வாழ்க நம் பள்ளி, வாழிய வாழியவே. தனித்தமிழ் மொழியும் ஆங்கில கலையும் மாறிய மொழியுடன் வளரும். விருந்தென போற்றும் விஞ்ஞானமும் இங்கே வியலுற வளர்ந்து நிலோங்கும். மானிப்பாய் இந்து கல்லூரி வாழ மாணவராவனம் செய்வோம். கனவிலும் மறந்திட கருதுவோம்.